ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திரு ஆலவாய் மதுரை நூற்றி அறுபத்தி நாலு நான்கு திருச்சிற்றம்பலம். காட்டுமாவ துரி துரி போர்த்துடல் நாட்ட மூன்றுடையாரை செய்வனான் வேட்டு வேள்வி செய்யாவ மண் கையரை ஓட்டி வாது செய்ய திருவுள்ளமே. யானையின் தோலை போர்த்திய ஈசனே முக்கண்ணனே, வேள்வியை தெரியாத அமணர்களுடன் நான் வாதம் செய்ய உள்ளேன், உன் குறிப்பை கூறு. மத்த யானையின் ஈரிரு மூடிய அத்தனே அணி ஆலவாய் பணி பொய்த்தவன் அன்று வேடத்து ராஞ்ச சமன் சித்தரை அழிக்க கத்திருவுள்ளமே. யானையின் தோலை போர்த்திய அத்தனே, ஆலவாயில் விளங்கும் தலைவனே, பொய்தவம் செய்யும் அமணர்களுடன் நான் வாதம் செய்ய உள்ளேன், தங்கள் குறிப்பு என்ன? மண்ணகத்திலும் வானிலும் எங்குமாம் மாந்தர் தின்ன கத்திரு ஆலவாயாருள் பெண்ணகத் தெழு சாக்கிய பேயமன் தென்னர் கற்பிக் கழுத்திருவுள்ளமே. மண்ணும் விண்ணும் எங்கும் நிறைந்த ஆலவாய் ஈசனே, சாக்கியரும் சமணரும் வாதம் செய்யும் போது அவர்கள் கல்வி தகையை இழந்து அழிய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஓதியோ தரியாவன் மண் ஆதரை வாதில் வென்றழிக்கத் திருவுள்ளமே. ஆதியே திரு ஆலவாய் அண்ணலே, நீதியாக நினைத்தருளே செய்திடவே. மறைகள் அறியாமல் நாணமற்ற அமணர்களை நான் வெல்ல உள்ளேன், தங்கள் கருத்து என்ன? ஆதிமூர்த்தியாக ஆலவாயில் இருக்கும் அண்ணலே, நீ நடுநிலையோடு இருந்திடுக. வையக வைய மார்புகள் ஆடி அடியார் தொழும் செய்கையார் திரு ஆலவாயாய் செப்பாய் கையிலுண்டு உழுமண் கையரை பையவாது செய்ய திருவுள்ளமே. புகழுக்குரிய தலைவனே, ஆலவாயில் உறையும் இறைவனே, அமணர்களிடம் வாதிட உள்ள என்னை பற்றி உன் திருவுள்ளம் என்ன? நாறு சேர்வயல் தண்டலை மிண்டிய தேரலால் திரு ஆலவாய் செப்பாய் வீரிலா தவமோட்ட மண் வேடரை சீறி வாது செய்ய திருவுள்ளமே. வயல்களில் பயிர் வளம் பெருகிய சோலைகள் விளங்கும் ஆலவாயில் கோயிலில் விளங்கும் தலைவனே, பொய் வேடம் போட்ட அமணர்களிடம் சென்று நான் வாதிட உள்ளேன், உன் குறிப்பு என்ன?
பண்டிடத் தவத்தார் பயில்வார் தொழுது தெண்டலருக் கெளியாய் திரு ஆலவாய் அண்டனே மண் கையறை வாதினில் சென்றிடத் துளத் திருவுள்ளமே. திருத்தொண்டு செய்யும் அடியார்களுக்கு எளியவனாக விளங்கும் ஆலவாய் அண்ணலே, அண்டப் பொருளாக விளங்கும் பெருமை உடையவனே, சமணர்களிடம் வாதிட்டு வெற்றி பெற்று விளங்க நின் திருவுள்ளம் அருள வேண்டும். அரக்கன் அன்றான் கிரி ஏற்றமன் தன்முடிச் செருக்கினை தவிர்த்து தாய் திரு ஆலவாய் பரக்கும் மாண்புடையாய் மண் பாவரை கரக்க வாது செய்ய திருவுள்ளமே. கைலை மலையை எடுக்க முயன்ற ராவணனின் செருக்கை அடக்கி தலைவனே, ஆலவாயில் உள்ள பெருமானே, சமணர்களை வென்று அவர்களை அடக்குவதற்குரிய திருவுள்ளத்தை தாராயோ. மாலும் நான்முகனும் அறியா நெறி ஆலவாயுறையும் மன்னலே பனிமேலை விடுவன ராவற்றாரை சாதுவாது செய்யத் திருவுள்ளமே. திருமாலும் நான்முகனாலும் அறிய முடியாத பரமனே, ஆலவாய் அண்ணலே, மறுமையை எண்ணாத சமணர்கள் பால் சென்று சொற்போர் செய்ய உள்ளேன். உன் உள்ளம்தான் என்ன அருள்க. கழிக்க ரைப்படு மீன்கவர் வாராமன் அழிப்பறை யழிக்கத் திருவுள்ளமே தெழிக்கும் பூம்புனல் சூழ் திரு ஆலவாய் மழுப்பப் உடைய மைந்தனே நல்கிட. கழனியில் உள்ள மீன்களை கவரும் புத்தர் நன்மார்க்கம் கெட்ட அமணர்களோடு வாதம் புரிந்து வெல்ல உன் திருவுள்ளம் என்ன? ஆலவாயில் மழுப்படையோடு இருக்கும் அழகனே உரைத்தருள்க. செந்தென முரலும் திரு ஆலவாய் மைந்தனே என்று வல்லம சமண சர சந்தமார் தமிழ் கேட்ட மெய்ஞான சம்பந்தன் சொற்பகரும் பழி நீங்கவே. செண்டு என்னும் இசையை எழுப்பும் வண்டுகள் திகழும் சோலையை உடைய ஆலவாயின் தலைவனே, சமணரால் பரவிய குற்றங்கள் நீங்க சந்தம் கொண்ட தமிழ் பாடல்களால் சொற்போர் புரிய வேண்டி ஞான சம்பந்தன் பாடிய இந்த பதிகத்தை பாடியவர்களின் பழிகள் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.